அனிருத்தின் திருமணமா? மீண்டும் வதந்திகளில் சிக்கிய அனிருத். இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்தர் தனது இசை பயணத்தில் வெற்றிகளை பெற்றாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை பல வதந்திகளால் சர்ச்சைக்குள்ளாக்கி வருகிறது. சமீபத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளரான காவ்யா மாறனை அவர் திருமணம் செய்யப் போவதாக ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வதந்தி ஜூன் 2025இல் காட்டுத்தீயாக பரவிய நிலையில் அனிருத் வழக்கம் போல் தனது எக்ஸ் பக்கத்தில் திருமணமா, ஆஹா, கொஞ்சம் அமைதியாக இருங்க நண்பர்களே, தயவு செய்து வதந்திகளை பரப்புவதை நிறுத்துங்கள் என்று பதிவிட்டு இந்த விவகாரத்தில் இருந்து விலகி கொண்டார். ஆனால் அவரது இந்த அலட்சியமான பதில் ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றத்தையே ஏற்படுத்தியது. அனிருத்தின் தந்தை இந்த வதந்திகள் குறித்து எதுவும் பேசாத நிலையில் அவரது தாய் லட்சுமி ரவிச்சந்தர் கடந்த மார்ச் மாதம் அளித்த பேட்டியில் அனிருத் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், ஆனால் அவனது இசை பயணத்திற்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு பெண்ணுக்காக காத்திருக்கிறோம் என்று கூறியிருந்தார். அனிருத் தனது இசைக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை விட அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த வதந்திகளே தொடர்ந்து பேசும் பொருளாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.